விட்டத்தானே பிடிக்கும்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உன்னை பூங்காவனம்.
அம்மா
மரத்துல இருக்கிறது
என்ன சவுத்தா லாகனா தானே?
என்ன என்ன நினைச்சுக்கிற நீ? நான் எப்படி கன்று குட்டி போல் ஓடி வருகிறேன்.
கண்ணு குட்டில நீ பண்ணி குட்டி என்ன பண்ணி?
பனி குட்டி மாதிரி வந்துங்கிற. வேண்டாம், கொள்ளையடித்த ஆசை தீர்ந்தது. எனக்கு வேறொரு ஆசை வந்து விட்டது. எனக்கு வேறொரு ஆசை வந்து விட்டது.
தாகம் தீர்ந்து விட்டது, மோகம் பிறந்து விட்டதா?
என்னடா கேட்டுங்கிற?
அதானே, அதேதான்.
என்ன கேட்டுங்கிற? என்னடா கேட்டுங்கிற? டேய் என்ன கேட்டுங்கிற?
யாரடா அவன் என்ன சொல்றான்?
ஓ அட கம்ப்யூட்டர் உன்னை பார்த்தா பேசுறான் பையன்.
என்ன
என்னடா பேசுகிற?
குழந்தை கம்முன்னு உக்காந்துக்குது, அது போய் என்னை பத்தி ஏன்டா பேசுது?
என்ன சொல்லுங்கிறா?
முட்டை இருந்தா ஒண்ணு கொடு.
உன்னை பார்த்தா பூனை பிடிக்கிற மாதிரி இருக்குதான்.
பூனை பிடிக்கிற மாதிரி இருக்குது.
நானா சொன்னா நான் கூட போய் சண்டை போடான்.
யார் சொல்ற? ஏய்
சொன்னா நான் அவனை விட்டு என்ன போடாச்சுங்கிற தடியா.
மாடையா, ஏய் போட்டு விடு. ஆமா, கொள்ளை அடித்த பொருளை பத்திரப்படுத்தி விட்டோம்.
என்ன சரி
இனி ஒரு ஆண்டு காலத்திற்கு கொள்ளையடிக்கவே தேவையில்லை.
சட்டாங்க
கொள்ளையடித்த ஆசை தீர்ந்தது.
வேற
எனக்கு வேறொரு ஆசை வந்து விட்டது.
என்ன ஆத்த சொல்லுங்க தலைவா. ஓ
எனக்கு பெண்கள் மீது மோகம்.
என்ன பண்ணுவ?
என்ன
இந்த மூஞ்சிக்கு பெண்கள் மீது காதலா?
என்ன
நல்லா செனக்காரங்க சூத்தாட்டுங்கிற. உனக்கு பெண்கள் மீது காதல். ஆளை பாரா கொரோனா குஞ்சு பறிச்சு மாதிரியா உனக்கு காதல் கேக்குது காதலா.
முட்டாள?
ஓ
ஏய், காதலே முகத்தை பார்த்து வருவது கிடையாது.
வேற
தூய்மையான உள்ளமாக இருந்தா போதும்.
சரி.
காதல காத்து வேகத்துல பறந்து ஓடியாருடா.
ஆ ஆ ஆ
ஒரு மனிதனுக்கு ஆணுக்கு பெண்ணுக்கு மனசோடு மனசு ஒத்து போச்சுன்னு வச்சுக்க, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன தடுத்தாலும் நிக்காது.
ஆ வெளியில பெண்ணு.
ஒண்டியா இருந்தாலும் முடவனா இருந்தாலும் சரி, அவனையா தான் கட்டிக்கோன்னு சொல்லிட்டு தான் தலையில தானே மண்ணை மாறி போட்டுக்குமா யானை.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். சரிதாங்க.
அந்த மாதிரி எவன் பிடிக்குதோ
தேத்துரா
அவனே தட அனுபவிப்பா. சரி வாகட்டும்.
ஆ ஓ ஆ
ஏய் ஆமா, பெண்கள் கூடுமிடம் எந்த இடம்?
நீ எடுத்து பூ அந்த மாதிரி பூ.
வலுகாச்சு ஒண்ணு பழுகுது. நமக்கு என்ன போச்சு? துட்டு வாங்கி போக போறோம், என்ன கிடைக்குது? ஏய், பெண்கள் கூடுமிடம் எந்த இடம்?
ஓ ஒண்ணு கோவிலுக்கு என்னன்னு குளக்கற
நீ சொன்ன உடனே நினைவுக்கு வந்து விட்டது.
சரியா வைக்க போறாங்க, ஒன்னும் கிடையாது.
கிடையாது. ஏய், நினைவுக்கு வந்து விட்டது.
ஓ
ஆமாண்டா, நானே வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுடைய ஆலயத்துக்கு போறேன்.
சரி. வேற
அங்க ஒரு பொண்ணு வரா, அவளை நான் பார்க்க, என்ன அவ பார்க்க, ரெண்டு பேரும் உத்து உத்து பாக்குறோம்.
சரி.
ஓடி போய் கண்டுபிடிக்கலான்னு போனா என்ன பார்த்து மிரண்டு ஓடுறாடா.
மிரண்டு வரனா காரணங்குது.
என்ன
ஏன் நீ பல்லு வழங்கினா தானே ஒரே ஆள் நாத்தடிக்குது. கொட்டா அவளை உட்கார முடியல. எங்களாலே உட்கார ஒரு பொண்ணு என்ன பண்ணுவான்? நாத்து தாங்க கூட ஓடுறா.
ஓடுவாடா?
பின்ன பின்ன ஓ
ஏய் சரி வாட்டு, இப்போது கோவிலாண்டு போலாம்.
கோவிலாண்ட போனா உதவாங்க முடியாது.
உண்மைதான்.
சொல்ல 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 போய் கேட்காத போன வாரம் போய் குறி காசுனா உதவாங்க. அந்த குறி காய்ச்சி பத்தி பத்தி ஒச்சா மனசாடு போட்டு குமர்ல இது வரைக்கும் நான் வெளியே சொல்லிருப்பேன்டா.
ஐயோ, நீ வெளியே சொல்ற, ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறத சொல்ல மாட்டேன்.
பின்ன
எங்க கூட்டம் கூட்டமா உட்காந்துக்கிறாங்களோ அங்கதான் வந்து சொல்லுவ. நீ நல்ல பையன் நீ.
ஆமா பங்கம்மா வந்தவாசி பக்கத்துல வந்தா சொல்ல போறாங்க வேலையை பாரு.
ஏய் அட யாரு
குறி காய்ச்சி பத்தி பத்தி ஒச்சாயா நான் எவ்வளவு சொல்றேன் கிட்ட போவாத கிட்ட போவாத கேக்குறேன். நீ மணி நான் மணி நான் போய்
படுவாவி, என்ன மானத்தை வாங்க இவன் ஒரு ஆளே போதும். ஏய் விடு.
ஓ
ஆனா இப்ப இது கோவிலாண்ட போனா வதிப்பா, குலைக்கரையாண்டு போவோம்.
சபா புறப்படு.
எனக்காட்டு பண்ணு வராள பாக்கலாம்.
தேகம் தேகம் சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டு வந்து விட்டது குளக்கரைக்கு. பொழுதே போய்விட்டது. தண்ணீர் கொண்டு போகலாம்.
ஏய், அவளை போய் போடுறானா?
ஓ
அவளை விட்டுட்டு என்ன பிடிச்சிங்கன்னா நான் எப்படி அவளை பிடிப்பேன்?
என்ன என்ன
இம்மா உடம்புல இங்கதான் இங்கதான் இடம் பிடிச்சி.
என்ன என்ன?
ஏய், அவளை போடுறானா என்ன ஏன்டா பிடிக்கிறா?
ஆமா, என்னையா பிடிக்கிற? நீ தானே சொன்ன புட்றா புட்றா என்ன புட்றா புட்றா அண்ணா உன்னால் தான் வர வேக நிக்க முடியல பழகுது.
என்ன பிடிக்க சொன்ன?
நான் உன்னை பிடிக்கிறேன், அந்த சனி என்ன பிடிக்கிறான்.
அந்த பொண்ணை புடுறா பொண்ணை புடுறானா அவளை விட்டுட்டானுங்க, என்ன சேர்த்து பிடிச்சிக்கிறான். ஏய், என்னையாவது நீ விட்டுதுன்னா நான் போய் பிடிச்சிருப்பேன்.
ஓ ஈசி இருப்ப
இன்னொரு வாட்டி சொன்ன உதவாங்க.
பின்ன பின்ன புட்றா புட்றான் ஏன் பொண்ணை புட்றா பொண்ணை புட்றான்னு சொல்ல வேண்டிய தானே.
எங்க எங்க போயிருப்பா? ஆஹா, என்னடா என்னது என்னது?
எங்க வச்சிருந்த இவ்வளவு நேரம்? எங்க வச்சிருந்த?
ஏய், என்னதுடா?
ஆண் தானே போடுற,
நான் ஆண் தாடானுன்ற இந்த பாயா போன ஆண் இந்த கஞ்சாவும் இந்த குடிய வந்தா நான் நாட்டையே குடிசோறு ஆகுது.
வேற என்ன?
எவனுமே திருத்து பார்த்து கிடையாது. எப்ப சொன்னாலும் நான் ஆண் சாணுங்கிறேன்.
இப்படித்தான் சொல்லி கிடக்குற, போயிட்டு வந்து நீ தான் தேடி கிடக்குற. சரி விடு.
ஏய், அந்த பொண்ணை பார்த்த உடனே எனக்கு ஒரு அப்பா ஒரு ஸ்டைல்.
லக்கபா என்னத்தான் ஸ்டைல உனக்கு புண்ணாக்கு ஸ்டைலு.
ஏய், அவ யாரு, எந்த ஊரு, அவ பேர் என்ன கேளு.
கேக்குற ஒரு ஓரமா, ஒரு ஓரமா.
பட்டு வேணும் கேளு.
ஏய் பாப்பா, ஏய் பாப்பா, பாப்பா, யாரடி உன் பேரடி, சீக்கிரம் கூறடி, யாருடி நீ? ஏய்
டேய், என்ன பார்த்து யாரு கேட்கிறையே? நீ யார்? எந்த நாடு? பேர் என்ன? ஏன் வந்த? எதுக்கு வந்த? சொல்றா முட்டாள் தடிமாடு.
சவுத் ஆப்பிரிக்கா. ஏய் ஏய், என்ன கொத்த ஒரு ஆம்பல் மேல கை வைக்கிற? ஏய் கொத்த அடிக்கிற அடி உங்க போக கலப்பா கொத்த போட்டு பிள்ளாடி கொத்த மூக்குல பூரா விட்டு.
ஏய், போடு போடு.
நாங்க யாரு தெரியல உனக்கு?
யார் நீங்க?
நாங்க மோசமான ஆளு. நான் யாரு, என் தலைவன் யாரு, என் தலைவரோட கெப்பா தெரியுமா?
என்னப்பா யாரு?
அவர் யாரு தெரியுமா? நாங்க யாரு, அவர் யாரு?
யாரு? யாரு?
அவன் தான் ஒரு பொட்ட ரவுடி.
அட பொட்டைங்களே,
ஏய், யாரவா பேட்டர் அப்படின்னு சொல்றேன்னா அவகிட்ட போய் பொட்டர் அப்படின்னா பொட்டர் அப்படியா?
என்ன சொன்னா?
Peter rowdy.
பேட்ட ரவுடி. சுருக்கமா சொல்ல போனா அவன் ஒரு தாலியர்த்த பையன்.
அப்படியா? ம்,
என்னங்க தாலி அத்து
தாலி எடுத்து கொடுத்தவன் சொல்டா. ஏன்டா என் உயிர் எடுக்கிறீங்க?
போ, அப்படித்தான் இருக்க, கண்டுக்காத போ.
ஏன்டா உயிர் எடுக்கிற? தாலி எடுத்து கொடுத்தவன்
தாலி எடுத்து கொடுப்பவன் சுருக்கமா சொல்ல போனா என் தலைவருடைய கெப்பாசிட்டி தெரியுமா?
ம் என்னப்பா?
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை குறிகாசனை உதவாங்க வந்தான்.
ஆ ஆ
ஏண்டா
குறிகாசி பத்தி பத்தி வச்சான்.
ம்
நான் தான் போய் காப்பாத்திட்டான்னு.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, வந்தா பக்கத்துல அவங்க ஊரு நம்பேடு.
என்ன நம்பேடு?
அவனை சாதாரண நினைக்காத, 100 ஆடு வச்சுங்கிறான்.
ஏன்பா 100 ஆடா? அடப்பாவி.
ஊரா மூட்டை கையில ஆட்டு விட்டுட்டு உதவி கிடப்பான்.
ஆ ம்
ஏய், I am a gentleman.
Gentleman மென்டல் வரிவான் போவான் பிடிப்பான் ம் வாங்கிட்டு வருவான்
ஒரு மென்டல் மேன். வாடானா வருவான், போடானா போவான். பஸ்ல சீட்டு போட சீட்டு பிடிப்பான், சாப்பாடு இடம் இடம் பிடிப்பான், டீ கடை போய் டீ வாங்குவான், டீ வருவான், பேக்கத்து இந்த கொட்டை வரணும் கொட்டை வைப்பான், சூக்கு பாலிஷ் போட பாலிஷ் போடுவான்.
வைப்பான் போடுவான்.
வேலைக்கார பையன்.
ம்
என்ன நம்பு, நான் உன்னை 3 மாசத்துல 300 இருக்கிறேன்.
நம்புறப்பா. ஏய் என் மேல வரப்ப அதான் பாத்துக்கிறப்ப
உன் பெருமை தான் தூக்கிங்கிற.
யார் நீ? என் பெருமை எப்படி காத்து ஓடுது? ஏண்டா நான் உனக்கு வேலைக்காரனா?
காசு ஓடுதான்.
நீ வாடானா வருவேன், போடானா போவேன், உன் பேக் தூக்கி வந்து கொண்டால வைப்பேன், உனக்கு ஓடி போய் நான் டீ வாங்கி தருவேனா? இதெல்லாம் கூட போட்டா அக்கிரமா அடுக்க மாட்டா.
என்ன என்ன
டேய், உன் ஷூ கடை நான் பாலிஷ் போட்டுங்கிறேன்.
யார் சொல்லிட்டு இப்படிலாம் சொன்னா உன் மேல ஒரு காதல் ஒரு இது ஒரு அது வரும்.
யாரு எதுவும் வேணாம், மடக்கு பிடிச்ச இல்ல.
சரி,
இனிமேல் இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது. ஒரு வாரம் உனக்கு விடுமுறை. போ.
எனக்கு வேலை இல்லை.
கிடையாது.
இப்ப உங்க ரெண்டு பேர் தப்பா புல் வேலை.
ஆமாடா, கிடையாது.
எனக்கு வேலை கிடையாது, நான் கிளம்பெடுத்தான்.
ஓ,
இது கூடுமோ கூடாதோ?
எடுக்கும் போதே கூடுமா கூடாதாடா அவனை வாங்கி பாஞ்சி தூக்கா.
என்ன
எப்படின்னா நான் கூட வச்சுக்கிறேன், நீ போ.
போவா பாப்பா வரட்டா?
போடா
போப்பா.
போடா. என்ன நான் யார் தெரியுமா?
கேட்க மந்துட்டேன் பாரு.
ஐயோ என்ன
இல்ல லீவ் விட்டிய 7 நாளா ஒரு வாரமா லீவு?
என்னது 7 நாள்னா என்ன, ஒரு வாரம்னா என்ன?
என்னம்மா
7 வாரம்னா என்ன, ஒரு நாள் ஒரு வாரம் என்ன?
7 நாள்?
ஒரு வாரம்னா என்னடா
நான் உன்ன கேக்குறேன், நீ என்ன கேளு, என்ன கேளு.
மாடையா?
தடியா ஓ எல்லாமே ஒண்ணுக்கு தானா?
ஏய், இரண்டுமே ஒன்றுதான், ஒண்ணுதான்.
சரிதான், போய் வர.
போ போடா போ. பெண்ணே, நான் என்னடா இது?
ஒண்ணு இல்ல, இல்ல லீவ் விட்டிய சாப்பாடு உங்க வீட்டுல எங்க வீட்டுலயா? என்ன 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 என்ன?
வாயா. ஏய், யாரா?